ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ரோசஸ் சீசனுமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்னென்ன ரோஸ்க்கு பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான இது தாங்க இது. பார்த்திங்கன்னா இது மோன்கோர் ரோஸு. நான் கிட்டத்தட்ட எல்லா பிளான்ட்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ப்ரூம் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப ஹார்ட் ப்ரூமும் பண்ணலை, சாஃப்ட் ப்ரூம் பண்ணி விட்ருக்கேன். இந்த மோன்கோர் ரோஸ் பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் கவனித்ததில் கட்டிங்லேயே சூப்பராக வளருதுங்க. அழகாக வேர் பிடிச்சி சூப்பராகவே வளருது. எனக்கு ஒரு கட்டிங் சூப்பராகவே வளர்ந்து நல்ல ஒரு மரமாகவே மாறிச்சுது. ஸோ மோன்கோர் ரோஸ் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக கட்டிங்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பிளான்ட்ஸ் நம்ம அதிலிருந்தே எடுத்துக்கலாம். இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கங்கே பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்கிறது பூவாக இருந்தாலும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா நான் மொட்டுக்கள் இல்லாத ஏரியா ஃபுல்லாகவே கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். அதே மாதிரி நீங்களுமே உங்கள் ரோசஸ் எல்லாமே ப்ரூன் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் ப்ரூன் பண்ணி விட்டீங்கன்னா இந்த மழைக்கு உங்களுக்கு நல்லாவே துளிர்கள் அங்கங்கே எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். சீக்கிரமாகவே நமக்கு நல்லா துளிர் வந்து நல்லா புஷ்ஷியாக இந்த மழைக்கு நிறைய பூக்கள் தர மாதிரி இருக்கும். இந்த ரோஸ் எப்போவுமே பார்த்திங்கன்னா பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த மழையிலையும் எந்த வெயில்லையும் பூக்கள் வேணும்னா இந்த ரோஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு சூப்பர்பான ரோஸு. இது சைனீஸ் ப்ரீடரால் உருவாக்கப்பட்டதான். டொக்கனரி குமாரா அப்படிங்கிறவங்களால ப்ரீட் பண்ணப்பட்ட இந்த ரோஸ் தான். ஆனாலுமே அவ்வளோ பூக்கள் எப்போவுமே இருக்கும். கண்டிப்பாக உங்கள் கார்டன்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை புஷ்பாஞ்சலி பிராணாபீரில் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரோசஸில் லைட்டாக நமக்கு சாஃப்ட் ரூம் பண்ணி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் அடி உரமும் கொடுத்துட்டு காஞ்ச இலைகள், ரொம்ப பூச்சி எஃபெக்டான இலைகள் எல்லாத்தையும் எடுத்து விட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இந்த சீசனுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம் ரோஸ் பிளான்ட்ஸை. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரோசஸ் பற்றிய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.